நான் உங்கள் சைஸ் தான்.
உங்களுக்கு ரஃப்யூஸ் போடுற மாதிரி வேணுமா? இப்போ வெயிலுக்கு காட்டனாக பார்த்து கொடுத்துருங்க.
இல்லை, வெயிலுக்கு வெயில்.
ஆ, காட்டன் தான்.
காட்டனா நல்லா பிராண்டடாக ரொம்ப நாளைக்கு வர மாதிரி, சாயம் போகாத மாதிரி. அந்த இது இல்லை, அது என்ன அந்த ஸ்டிக்கர் ஒன்று இருக்கும் பாருங்க, சாரி அந்த அது துவைச்சா போகாத மாதிரி கொடுத்துருங்க.
ஆமாம், எல்லாமே போகாது சார். அந்த மாதிரி தான்.
ஆ, அவர் என்ன கலர் கேட்குறாரு?
இந்த பிளாக், இது drop shoulder four side T-shirt மாதிரி போடுறீங்களா? இது ஜிப்பு வச்சு மாதிரி.
அவருக்கு நல்ல அந்த பெரிய பட்டை இல்லை, இதே மாதிரி அது மாதிரி கொடுத்துருங்க.
ஆமாம் சார், கொஞ்சம் அந்த மாதிரி தான் கொடுக்குறேன்.
ஆமாம், ஏன்னா பெரிய பட்டனா தான் அது கரெக்டாக உட்காரும். அவரோட சைஸ்ல இருந்து ஒரு சைஸ் சின்னதாகவே கொடுங்க, அப்போ தான் டைட்டாக பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த இந்த மாதிரி இருக்கும் ஆர்டர், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆ கொடுங்க.
இது பெரிய சைஸ் கொடுத்துருங்க, உங்களுக்கு ஹைட்டு கரெக்டாக தான் இருக்கும்.
ம், சரிங்க.
இதை கொடுத்துருவா?
இல்லைண்ணா, இது இடுப்பு பெருசாக இருக்குல்ல, அவருக்கு பிறகு ரோப்பு அதோட சின்னது கொடுங்க, அப்போ தான் ரோப்பு போடாமையும் பிடிக்கும்.
அதை இடுப்பு பெருசாக இருக்குது, அதோட சின்ன சைஸ் தான் கொடுக்குறேன். அவருக்கு கரெக்டாக இருக்கும். எல்லு
ஆ போட்டு பார்க்குறீங்களா ட்ரையல் ரூமில்?
இல்லை, குளிச்சுட்டு போடுறேன்.
போடுறீங்களா? சரி சரி.
குளிச்சுட்டு போடுறேன்.
ஆ
ம், சரி, ஓகே.
கரெக்டாக இருக்கும்.
ம் சரி, ஆ பில் போட்டுருங்க.
ம்.
ம் சொல்லுங்கள்.
Thank you sir, எங்களுக்கு துணி வாங்கிட்டு கொடுத்துறதுக்கு thank you very much sir.
ம் ம் நன்றி.
இன்னும் நல்லா இருக்கணும் சார். உங்கள் கூட வேறு சம்சாரம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கட்டும்.
ம் நல்லா.
ஈஸ்டருக்கும் வாழ்த்துக்கள்.
இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த நன்னாள்.
ஏசு நல்ல நாள் எல்லாருக்கும் வரணும்
நீங்களும் அதே மாதிரி எல்லாரும் கொண்டாடுங்க.
சார். ஓகே சார், ஆயிடுச்சு sir. Thank you sir, thank you.
இல்லை இல்லை, நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்க.
நீங்களும் எல்லாம் அந்த மாதிரி எல்லோரும் கொண்டாடுங்க.
ம்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
சரிண்ணா.
யார் யாருக்கெல்லாம் இறைவன் தெரிஞ்சாரு? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் லக்ஷ்மண் ஸ்ருதி சிக்னல் அதில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். எல்லாரும் 50 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, நான் வேலை விஷயமா என்னோட ஆஃபீஸ் வந்து என்னோட மாதம் மாதம் எனக்கு சாப்பாடு போடுற வேலை, மாதம் மாதம் எனக்கு சேல்ரி வர இது வந்து பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் இருக்குது, சந்திரா பவன் பக்கத்தில் ஆஃபீஸு. அப்படியே லக்ஷ்மண் ஸ்ருதி வழியாக வரும்போது சரின்ட்டு என்ன பண்ணேன், வாங்க பைக்கில் உட்காருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட பணம் நம்ம recovering hands NGO, trust, organisation, தேவ ஊழியம், மினிஸ்ட்ரி, திருச்சபை ஊழியம், மசூதி, ஹிந்து அறநிலை, என்ன பேரில் வேணால் வச்சிங்க. ஆக மொத்தத்தில் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மதம் சார்பற்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பணத்தில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போட்டு விட்ட பணத்தில் அவரை கூப்பிட்டு போய் அதாவது அந்த பொருள் எடுத்து அந்த எத்தனை எத்தனையோ டிஷர்ட் எடுத்த இருக்க பில்லு 600 ரூபாய்க்கு ட்ராக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த 600 ரூபா பிராண்டட் ட்ராக்ஸு, அப்புறம் 375 ரூபா அது என்னன்னு தெரியல, 400 ரூபா என்னன்னு எதுவாக இருக்கும், டிஷர்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2 டிஷர்ட்டு ஒரு சாக்ஸ், ஒரு சாக்ஸ் எடுத்தாரோ, ஒரு டிஷர்ட்டு ஒரு சாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து கொடுத்தது கூட அவருக்கு பெருசாக தெரியல. அந்த கடைக்குள்ள, அந்த மாதிரி கடைகளுக்குள்ள என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இவரை மாதிரி ஆட்களை உள்ள விட மாட்டாங்க. அந்த கடைக்குள்ள அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. நான் இப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக உங்கள் பணத்தில் நான் என்ன எடுத்து கொடுக்க போறேன்னு அவருக்கு தெரியாது. ஒரே ஒரு பனியனை மட்டும் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம், இல்லை சும்மானாலும் கடை மறைக்க என்ன ஏதோ ஒன்று, அது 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 விஷயம் கிடையாது அவருக்கு. ஆனால் அந்த கடைக்குள்ள வரதே அவர் வந்து அவ்வளோ ஒரு இன்னைக்கு வீட்டில் போய் என்ன பண்ணுவார், சொல்லுவார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் நகரில் ஸ்லம் ஏரியா ஒன்று இருக்குது, உதயம் தேட்டரு பக்கத்தில். இப்போ உதயம் தேட்டரை வேற க்ளோஸ் பண்ண போகிறாங்க. நல்ல தேட்டரு, ஏகப்பட்ட படம்லாம் பார்த்துருக்கோம். அந்த தேட்டரை வேற க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு பக்கத்தில் மெட்ரோ ட்ரெயின் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லம் ஏரியா. அங்கே வந்தால் இவங்க இந்த தகரத்தில் வீடு கட்டி இருக்கிறவங்க. அதில் அப்புறம் இந்த வடபழனிக்குள்ள ஒரு ஸ்லம் ஏரியா சென்னையில். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முருகர் கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க. அவங்கள மாதிரி ஆட்கள் இந்த கடைக்குள்ளே போகிறதே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த ப்ராஜெக்டும் நல்லா இருக்குல்ல. சரி, இதுவரை நம்ம என்ஜிஓவில் இப்போ இவருக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்து போக மீதி வந்து பார்த்தீங்கன்னா 5000 சில்லறை இருக்குது. ஓகேங்களா? ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். easter அன்னைக்கு என்ன பண்ணுவோம், ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், பைசா போட்டு விடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஆக்சுவலாக அமௌண்ட் வரல. ஏன்னா ஒரு பிள்ளைகளுக்கு 1000 ரூபானாலும் 50 பேருக்கு 50,000 ஆச்சு. அங்கே வேலை செய்கிறவங்க ஒரு 10 பேருனா கூட 60,000 ரூபாய் ஆச்சு. அப்போ 60,000 ரூபாய் வரல. ஏன்னா இப்போ தான் எல்லாருக்கும் ஸ்கூல் இனிமேல் ஃபீஸ் கட்டணும், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க. அப்போது ஒரு 10 பேர் 10,000 10,000 போட்டால் தான் 60,000 வரும். அப்போ நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் நம்ம சேனல் வந்து ரீச் ஆகலை. அதான் மோகன் சிலாஸ் ஸ்ட்ரைக் அடிச்சு தூக்குனதுல அதுவும் ஒன்று. ப்ளஸ்ஸு அதான் ஸ்கூல் ஃபீஸு, அந்த மாதிரி பல செலவுகள் இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே. அதனால் ஃபண்ட்ஸ் வந்து இப்போதைக்கு இதை எடுத்து கொடுத்து போக இப்போ 5000 ரூபாய் மீதி இருக்குது. இதுக்கப்புறம் ஒருவேளை ஃபண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த நான் முதல்ல சொன்ன அந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு போய் easter அன்னைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக நம்ம யூத்து பசங்களை சாப்பாடாவது என்ன பண்ணலாம், 5000 ரூபாய்க்கு தாராளமாக சாப்பாடு. எத்தனை பேர்? 100 ரூபா ஒருத்தருக்கு சாப்பாடு கணக்கு போட்டாலும் 50 பேருக்கு என்ன பண்ணலாம், 50 பேருக்கு, 50 பேருங்க, ஆமாம் ஆமாம், 50 பேருக்கு என்ன பண்ணலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவோம். இல்லை மேற்கொண்டு ஃபண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் முதல்ல சொன்ன அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு பண்ணுவோம். அப்படி இல்லை இன்னும் கம்மியாக தான், ஒருவேளை 10,000 20,000 தான் வருது அப்படின்னா நம்ம வாலிப பசங்களை ஒரு ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டு இதே மாதிரி சிக்னலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, கை கால் உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்களை அவங்கள பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு கடைகளுக்கு கூட்டு போய் துணி எடுத்து எடுத்து கொடுத்துருவோம். நம்மளா எடுத்து கொடுத்தா 1000 ரூபாய்க்குள்ள முடியும். அவங்களா போய் எடுத்துக்க சொன்னோம்னா எப்படியும் ஒரு 1500 ரூபா வரும் ஒரு ஆளுக்கு. ஏன்னா அவங்க எடுத்த பிறகு நீ இதை எடுக்காதன்னு நம்மளால சொல்ல முடியாது. இது என்ன 600 ரூபாவாயோ, நானே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், 300 ரூபாய் 200 ரூபாய்க்கு தான் நான் டவுசர் போட்டுக்கிட்டு அலையிறேன். நீ உனக்கு ஒரு சாக்ஸ் 600 ரூபாவா, என்னையா டிஷர்ட் போய் 400 ரூபாய் டிஷர்ட்டா, நானே 200 ரூபாய் டிஷர்ட் தான் போடுறேன்னு நம்மளால சொல்ல முடியாது. சரிங்களா? அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ அவர் வீட்டில் போய் பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லா அந்த ட்ரெஸ் விஷயம் கிடையாது. என்ன அந்த கடைக்கு கூட்டு போனாரு, ஏசி இருந்துச்சு, ஜிகு ஜிகுன்னு என்ன இருந்துச்சு, அப்படியே பயங்கரமா சினிமா பாட்டு அப்படியே மெலோடி சாங் ஒன்று பாடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு அந்த அனுபவத்தை சொல்லுவார் பாருங்க. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மதம் சார்பற்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொங்கலோட பண்ண வேண்டியது அது மோகன் சிலாசன் ஜெயிலில் பிடிச்சி போட்டதுனால பண்ண முடியல. ஈஸ்டருக்கு பண்றோம். அடுத்து ஒவ்வொரு ஹிந்து முஸ்லீம் எல்லா பண்டிகைகளுக்கும் என்ன பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ற நண்பர்கள், நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் பன்ஸ் போட்டு விடுங்க. இல்லாதவங்க இதுதான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நீங்களும் எடுத்து பண்ணுங்கன்றதான் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸோடது. இப்போ நீங்க போறீங்க, ஒரு கார்ல போறீங்க, ஒரு பிச்சைக்காரங்களை பாக்குறீங்க, டக்குன்னு உங்க காருக்குள்ள உட்கார வச்சு பக்கத்துல இருக்கிற கடையில போய் கடையை காமிங்க. ட்ரெஸ்ஸுன்றது ரெண்டாவது, அந்த கடைக்குள்ள போறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நன்றி.
இந்த உலகத்துல ஒருத்தங்க நம்ம கிட்ட அழறதோ இல்ல கஷ்டத்தை சொல்றதோ நாம அதை தீர்த்து வைப்போங்கிறதுக்காக இல்ல. யாராவது அவங்க கையை பிடிச்சு நான் இருக்கேன், நீ பயப்படாதன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களான்னு தான்.
தெரிஞ்சவங்களுக்கு செய்யற உதவி நம்மளை மட்டும்தான் காப்பாத்தும். யாருன்னே தெரியாதவங்களுக்கு செய்யற உதவி நம்ம வம்சத்தையே காப்பாத்தும்.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பார்த்துக்குவான்.
மத்தவங்களுக்கு ஒண்ணு பண்றப்போ ஒரு சந்தோஷம் ஒண்ணு வருது பாரு.